Chennai மக்கள் எங்க ஓட்டு கூட போட வர மாட்டீங்களே நீங்களா? ஆனா பதிவு மட்டும் போடுவீங்க, ட்விட்டர்ல அப்படியே கிழிக்கிறீங்க. சென்னையில எவ்வளோடா ஓட்டு பதிவுன்னு கேட்டா நாற்பத்தி ரெண்டு பெர்சென்ட், நாற்பத்தஞ்சு பர்சன்ட். தமிழ்நாடுல எவ்வளவு ஓட்டு பதிவுன்னா அறுபத்தாறு பர்சன்ட். அப்ப என்னத்தையா நீங்க செய்யறீங்க அப்போ ஓட்டு போடுறாம?
Captain Miller.
உங்களுக்கு இந்த வசதி எல்லாம் வேணும், அதெல்லாம் வேணும், இதெல்லாம் வேணும், குப்பையை அகற்றணும், கொசுவை ஒழிக்கணும், எல்லாம் சாக்கடையை அகற்றணும். ஆனா நீ வந்து ஓட்டு போட மாட்ட, நல்ல ஆளுகளை தேர்வு பண்ண மாட்ட. நீ நல்ல ஆளை தேர்வு பண்ணாதான் உனக்கு எல்லாம் கிடைக்கும். அது இருக்கிறவங்களே தேர்வு பண்ணா என்ன? இப்ப யார் வந்து ஓட்டு போடுறா? நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் யார் ஓட்டு போட்டு இருக்கா? ஐநூறு ஆயிரம் வாங்கினவங்க தான் ஓட்டு போட்டாங்க. அதுக்குள்ள இவன் என்ன பண்ணிட்டான்? எங்க எங்க சுத்திட்டு இருக்கிறான்? சென்னையில இருக்கிறவன் பெங்களூர்ல சுத்துறான், பாண்டிச்சேரிக்கு போறான், ஊட்டிக்கு போறான், நாலு நாள் லீவு. இவங்களும் என்ன புத்திசாலித்தனமா எங்க என்னைக்கு தெரியுமா தேர்தல் வைக்கிறாங்க? ஒண்ணு வெள்ளிக்கிழமை வைக்கிறான், இல்ல திங்கக்கிழமை வைக்கிறான். இவங்க விட்டுடுவாங்களா? எல்லாம் கரைச்சி குடிச்சவங்க தான் எல்லாம். வெள்ளிக்கிழமை தேர்தல் வச்சாங்கன்னா அவன் பாரு நாலு நாள் லீவ் கிடைக்குது அவனுக்கு. திங்கக்கிழமை வச்சாங்கன்னா நாலு நாள் லீவ் அவங்களுக்கு. கிளம்பிடுறான் உடனே. அவனுக்கு தெரியல இது எவ்வளவு முக்கியம், ஓட்டு போட்டது எவ்வளவு முக்கியம். இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் அவங்களுக்கு என்னன்னா அறிவு சார்ந்தவர்கள் ஓட்டு போட்டா அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இப்படி ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு போனோம். சென்னை மக்கள் எங்க ஓட்டு கூட போட வர மாட்டீங்களே நீங்களா? ஆனா பதிவு மட்டும் போடுவீங்க, ட்விட்டர்ல அப்படியே கிழிக்கிறீங்க. சென்னையில எவ்வளோடா ஓட்டு பதிவுன்னு கேட்டா நாற்பத்தி ரெண்டு பெர்சென்ட், நாற்பத்தஞ்சு பர்சன்ட். தமிழ்நாடுல எவ்வளவு ஓட்டு பதிவுன்னா அறுபத்தாறு பர்சன்ட். அப்ப என்னத்தையா நீங்க செய்யறீங்க அப்போ ஓட்டு போடுறாம? உங்களுக்கு இந்த வசதி எல்லாம் வேணும், அதெல்லாம் வேணும், இதெல்லாம் வேணும், குப்பையை அகற்றணும், கொசுவை ஒழிக்கணும், எல்லாம் சாக்கடையை அகற்றணும். ஆனா நீ வந்து ஓட்டு போட மாட்ட, நல்ல ஆளுகளை தேர்வு பண்ண மாட்ட. நீ நல்ல ஆளை தேர்வு பண்ணாதான் உனக்கு எல்லாம் கிடைக்கும். அது இருக்கிறவங்களே தேர்வு பண்ணா என்ன? இப்ப யார் வந்து ஓட்டு போடுறா? நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் யார் ஓட்டு போட்டு இருக்கா? ஐநூறு ஆயிரம் வாங்கினவங்க தான் ஓட்டு போட்டாங்க. அதுக்குள்ள இவன் என்ன பண்ணிட்டான்? எங்க எங்க சுத்திட்டு இருக்கிறான்? சென்னையில இருக்கிறவன் பெங்களூர்ல சுத்துறான், பாண்டிச்சேரிக்கு போறான், ஊட்டிக்கு போறான், நாலு நாள் லீவு. இவங்களும் என்ன புத்திசாலித்தனமா எங்க என்னைக்கு தெரியுமா தேர்தல் வைக்கிறாங்க? ஒண்ணு வெள்ளிக்கிழமை வைக்கிறான், இல்ல திங்கக்கிழமை வைக்கிறான். இவங்க விட்டுடுவாங்களா? எல்லாம் கரைச்சி குடிச்சவங்க தான் எல்லாம். வெள்ளிக்கிழமை தேர்தல் வச்சாங்கன்னா அவன் பாரு நாலு நாள் லீவ் கிடைக்குது அவனுக்கு. திங்கக்கிழமை வச்சாங்கன்னா நாலு நாள் லீவ் அவங்களுக்கு. கிளம்பிடுறான் உடனே. அவனுக்கு தெரியல இது எவ்வளவு முக்கியம், ஓட்டு போட்டது எவ்வளவு முக்கியம். இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் அவங்களுக்கு என்னன்னா அறிவு சார்ந்தவர்கள் ஓட்டு போட்டா அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இப்படி ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு போனோம்.
Captain Miller.